அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஆட்டோ வாங்கியிருக்கேன்னு சொன்னேன்ல, அதுக்கு வந்து வண்டியை நம்ம வீட்டில் நிப்பாட்டுறதுக்காக ஆஸ்பெட்டாஸ் வச்சு ஒரு ஷாப் மாதிரி இறக்கும்னு சொல்லிட்டு போட போகிறேன். அதுக்கான வேலை தான் இன்றைக்கி பார்க்க வர்றாங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம வந்து வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிடலாம், குக்கிங் வேலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலை நேரத்தோடு ஆரம்பிச்சிட்டேன். துணி வந்து நிறையா கிடந்துச்சு. சரி, அதையும் வந்து நம்ம மிஷினில் போட்டுட்டு நம்ம வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். யாராவது என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சுவிட்ச் போர்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட் ஆயிடுச்சு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான சில திங்ஸ்லாம் ஆர்டர் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்படி நம்ம ஒர்க் பண்ணும்போது அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஞாபகம் வரும், இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வாங்கன்னு. சட்டுன்னு அதோட மறந்துடும். அந்த இடம் கண்டிப்பாக அதை ஆர்டர் போடணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கு தோதா இறாலும் கிடச்சிச்சு. சரி, அதை ஒரு கிரேவி மாதிரி பண்ணிடலாம், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இறாலும் காலிஃப்ளவரும் போட்டு வச்சா. நார்மலாக நம்ம காலிஃப்ளவர் எப்படி தான் செஞ்சு கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இறால் போட்டு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. நான் காலிஃப்ளவரை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி பச்சை தண்ணியில் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் உப்பு தூளையும் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். சரி, எதுவும் புழுவில் எதுவும் இருந்தால் வெளியாகட்டும்னு சொல்லிட்டு நல்ல காலிஃப்ளவர் தான் நான் பார்த்து தான் எடுத்தேன். காசு கூட போயிட்டாலே நல்ல பூவாக நம்ம எடுத்துகிட்டு அதில் கட் பண்ணி போட வேண்டிய அவசியம் இருக்காது. காசு கம்மியாக கொடுத்துட்டு பாதி பூவை கட் பண்ணி போட்டு செய்கிறதுக்கு நம்ம நல்ல பூவாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நல்ல பூ தான் எடுப்பேன். அதில் எந்த புழு பூச்சி எதுவுமே இல்லை. அதை நல்லா அரை மணி நேரம் இதுங்கினதுக்கப்புறமா நான் சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து காலிஃப்ளவரை போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டேன். பக்கத்துலேயே வந்து பட்டை கிராம்பு, ஏலம், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி காலிஃப்ளவர் ரெண்டையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா பக்கத்துலேயே இறாலை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூடு பேஸ்ட்டு, அப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசாலா தூள், லாஸ்ட்டாக நம்ம இறக்கும்போது தேங்காய் பால் வந்து அரைச்சி சேர்த்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்படியே இந்த மெத்தடில் இதை நம்ம பீட்ரூட் பண்ணோம்னாலும் அதுவும் இப்படியே டேஸ்ட்டாக தான் இருக்கும். பசங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எது பண்ணி கொடுத்தாலுமே அவங்களுக்கு பிடிக்காது. பொரியல் மாதிரி பண்ணி கொடுத்தா. இப்படி பண்ணி கொடுக்கும்போது அந்த இறாலோட ஃப்ளேவர்னாலே அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
சொன்னேன்ல வீட்டுக்கு சீட்டு போட போகிறேன்னு சொன்னேன்ல, அதனால ஹாஸ்பிட்டல் சீட்டு, கம்பி, தூண் எல்லாமே வந்துருச்சு. இப்போ வந்து அந்த ஒர்க்கை ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கிடையில் நம்ம வந்து நம்ம சமையல் ஒர்க்கையும் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். கொஞ்சம் நேரம் உள்ளே வந்ததுக்கப்புறமா அந்த காலிஃப்ளவர் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு இறால் எல்லாத்தையும் சேர்த்து நான் இதோட மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை நல்லா வேகட்டு. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா சொரக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து 1 கிலோவுக்கு கொஞ்சம் குறைய இருந்துச்சு. ரேட் பார்த்திங்கன்னா 28 30 ரூபாய்க்குள்ள இருந்துச்சு. அதோட சின்னதாக பார்த்து ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அதையும் நல்லா கழுவி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இதில் உள்ள விதையெல்லாம் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். அது எப்படின்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகும்போது அதை அந்த மேலே இப்படின்னு ஒரு கோடு மாதிரி போட்டோம்னா அந்த விதையெல்லாம் க்ளீன் பண்ணி வந்துடும். அந்த கீழே கிடக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் எடுத்து போட்டுருவேன். அதில் விதையை போடலாமா என்னென்னு எனக்கு தெரியலை, போடலாம் தான் வேலை. நான் சில வீடியோ வந்து யூடியூப்பில் வந்து நான் டைப் பண்ணி பார்த்தேன், நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா விதையை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பாதி பேர் யூஸ் பண்ணுறாங்க, பாதி பேர் யூஸ் பண்ணலை. அதனால பண்ணலாம் வேலை. பொதுவாகவே நான் எடுத்திருந்தது வந்து பிஞ்சுக்காக தான், அதனால் அதுக்கு போட்டிருக்கலாம் மேலே. ஆனாலும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பசங்க வந்து இப்போ இந்த மாதிரி சொரக்காய் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம வந்து அதை வந்து பருப்பில் போட்டு கேரட் போட்டு கேரட் கூட்டு மாதிரி தான் பண்ணி கொடுக்குறோம். அப்போ விதை இருந்தால் தெரியுமேன்னு சொல்லிட்டு தான் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் ரைஸ் வந்து குக்கரில் போட்டிருந்தேன், அது நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ட்ரிப் வாங்கின அரிசி என்னன்னு தெரியல, கொஞ்சம் மொத்தி மொத்தியாக இருந்துச்சு சோறு. சாப்பிடவே கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் பொடிசாகவே சாப்பிட்டுட்டோம். இந்த ரைஸ் தடவை வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. எப்போவுமே ஒரே ரைஸ் தான் வாங்குகிறோம். ஏன் ஒரு சமயம் பொடிசாகவும் ஒரு சமயம் பெருசாகவும் இருக்குதுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொரக்காயை நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஆனால் அந்த சமயம் பார்த்தா அதை நம்ம ஒன்று நினைக்கும் போது அது கரெக்டாக நம்மகிட்ட இருக்காது. நம்ம ஒன்று நினச்சா ஆண்டவன் ஒன்று நினைப்பாங்கிற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து கூட்டு வைக்கலாம்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் பருப்பை தேடலான்னு பார்த்தா பாசிப்பருப்பு சுத்தமாக இல்லை, துவரம் பருப்பு தான் இருந்துச்சு. சரி துவரம் பருப்பை போட்டு வைப்போம்னு சொல்லிட்டு பருப்பை வந்து நல்லா ஒரு 2-3 தடவை களைஞ்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சொரக்காய், அது ஒரு நல்ல பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம், பூடு, ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து கறி மசாலா தூள், மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்து வேக வச்சாச்சு. ஒரு 4-5 விசில் அடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் நம்ம வீட்டில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அம்மா கீரையை வந்து கட் பண்ணி தந்தாங்க. கீரை வந்து நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு அதில் பார்த்திங்கன்னா வெங்காயம், பூடு எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். எப்போவும் நம்ம எப்படி பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா கீரையில் வெங்காயம், பூடு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு தாளித்து கடைசியாக அதில் ஊற்றி அப்புறமா தேங்காய் பால் ஊற்றி இறக்கிடுவேன். இந்த டைம் நான் அப்படி பண்ணலை, டைம் இல்லாதனால கடுகுலேருந்து காஞ்ச மிளகா, வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் கீரையை அள்ளி வச்சு மூடி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 3 விசில் அடித்ததுக்கப்புறமா இறக்கி நல்லா கடைஞ்சிட்டு தேங்காய் பாலை ஊற்றிட்டேன். அவ்வளவுதான், கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா வெங்காயம்லாம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா நான் கீரையை அள்ளி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். 3 விசில் அடிக்கிட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து கடைஞ்சிட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா சொரக்காவும் பருப்பும் போட்டு நம்ம வந்து விசிலில் போட்டோம்ல, அது நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு 4-5 விசிலுக்கு அப்புறம் அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இனி அதை தாளித்து இதையும் தூக்கி அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் நேரம் போட்டோம்னாவே இறுகிரும். ஏன்னா பருப்பு கடையில் பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப கெட்டியாக வைக்கக்கூடாது, அது ரொம்ப கல் மாதிரி போயிடும். நார்மலாக கொல கொலன்னு வச்சா ஒரு 5 நிமிஷத்தில் சரியாயிரும். வந்தவங்களுக்கு டேங்க் கலக்கியிருந்தேன், அதில் கொஞ்சம் இருந்துச்சு. நானும் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, எடுத்து அதோட நானும் அதை குடிச்சிட்டு தான் வேலை பார்க்க ஆரம்பித்தேன். இன்னும் கொஞ்சம் இறால் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இந்த பருப்பு கூட்டில் சேர்த்துக்கிட்டேன். பசங்களுக்கு கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக எல்லாமே வந்துருந்துச்சு, விரும்பி சாப்பிட்டாங்க. நான் பண்ண தப்பு நீங்கள் பண்ணிடாதீங்க. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய அகலச்சட்டி எடுக்காமல் சின்ன தவாவை எடுத்துட்டேன். இதில் தாளித்து ஊற்றுனா சட்டியே வழிஞ்சிருச்சு. இதை வச்சு மசிக்க முடியலை. எப்படியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் செதறிடுச்சு. அப்புறம் நான் தான் கஷ்டப்பட்டு அந்த அடுப்பை தொடக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பார்த்து செஞ்சிட்டோம்னா அப்புறம் நம்ம இந்த வேலையெல்லாம் க்ளீன் பண்ண தேவையில்லையில. அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை வச்சுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து ரொம்ப சூப்பராக என்டர்டெயின்மெண்ட்டான விளாக்கு இருக்குது. நம்ம கன்னியாகுமரி, திருப்பரப்பூர், அப்புறம் வந்து மாத்தூர் தொட்டிப்பாலம் எல்லாம் பார்த்தேன். எல்லாத்தையுமே நான் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.